ஹாய், ஹலோ, வணக்கம். என் அருமை சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மாமாவோட புது கெட்டப்பு பார்த்துக்கோங்க. கெட்டப்பையும் மாற்றிட்டேன், கேரக்டரையும் மாற்ற போகிறேன். அதாவது இனிமேல் யாருடைய வம்பு தும்புக்கும் போக போகிறதில்ல. எனக்குன்னு ஒரு பிடிச்ச வாழ்க்கையை நான் வாழ போகிறேன். இதில் வந்து சூர்யாவோட தான் என்னுடைய பயணம் அப்படிங்கிறத நான் நேற்றே முடிவும் பண்ணிட்டேன். இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயம், சுமியுடைய வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அதாவது என்ன பண்ணுவோம், சுமிக்காக ஏதாவது நம்ம இவ்வளவு நாளாக செஞ்சிட்டோம் எல்லாமே. என் வாழ்க்கையில் வந்து என் குழந்தைகளுக்கும் சரி, என் பசங்களுக்கும், என் பேரனுக்கு, என்னுடைய மகனுடைய எதிர்காலத்துக்கு எல்லாமே செஞ்சு ஒரு வீட்டையும் எழுதி கொடுத்து எல்லாமே ஒப்படைச்சிட்டு நான் வந்ததுக்கப்புறம்தான் என் வாழ்க்கையில் சில பல பிரச்சனைகள் வந்துச்சு. எல்லாத்தையும் சமாளித்து நான் போய்கிட்டு இருக்கும்போது சுமி இந்த மீடியாவுக்குள்ளே வந்தாங்க. எனக்கு இப்போ சுமியை பார்க்கும்போது அவங்களுக்காக அழுகிறதா, இல்லை அவங்க வாழ்க்கையை நினச்சி என்னடா இப்படி ஒரு இதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோகமாக இருக்கிறதா, இல்லை என்ன பண்ணுறது? ஏன்னா அவங்க அடிக்கடி என்ன பண்ணுறாங்கன்னா, திடீர் திடீர்னு வந்து சோகப்பாட்டு போடுறது, மன வருத்தத்தில் பேசுகிறது, அழுகிறது, ஆவேசப்படுறது எல்லாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுடைய ஷார்ட்ஸ், ரீல்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசுக்கு வருத்தமாக இருக்குது. ச்சே, நம்ம குடும்பத்தை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு சூர்யா கூட வந்து இப்படி ஜாலியாக காரில் போக வர, வீடியோ போட, ஷார்ட்ஸு போட, ரீல்ஸு போட, இதெல்லாம் பார்க்கும்போது பொண்டாட்டியாக அவங்களுக்கு மனசு எவ்வளோ வருத்தப்படும். இதே மாதிரி செயலை அவங்க செஞ்சாங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்கும் அப்படிலாம் நான் யோசிப்பேன். பல விதங்கள்லையும் யோசிக்க தான் செய்கிறேன். ஆனாலும் வந்து சுமி விஷயத்தில் நான் என்ன நினைக்கிறேன்னா, சுமி எதாக இருந்தாலும் ஒரு திமிருத்தனமாக, ஒரு எப்படி சொல்கிறது, மன்னிப்பா அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். தான் செஞ்ச தப்பை வந்து தானே வந்து நான் அதெல்லாம் இல்லை, நான் அப்படிலாம் பண்ணவே கிடையாது, நான் அந்த இதுக்கெல்லாம் இதே கிடையாது, எல்லாமே கிராஃபிக்ஸு அப்படி இப்படின்னு சொல்கிறது, எதையுமே ஏற்றுக்கிறது இல்லை, தான் பேசுனதையே நான் பேசவே இல்லைங்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் எதையுமே நான் ஒன்று ஒரு வார்த்தை என்ன சொல்கிறேன்னா, ஒத்துக்கிட்டு போங்க, நான் பண்ணது தப்பு தான், சரி ரைட்டு, இனிமேல் இந்த தப்பு நடக்காது, வீடு இப்படி சுத்தம் இல்லை, இனிமேல் நான் வீடை சுத்தம் பண்ணிக்கிறேன். வீடு இல்லை இந்த மாதிரி என் பையனே பெரியவனே வந்து பல தடவை சத்தம் போடுவான், சின்ன பையன் இருக்கிற வீடு கொஞ்சம் வீடை சுத்தமாக வைங்க, அதனால் வந்து அவனுக்கு நோய் கிருமி தாக்கலாம், இன்ஃபெக்ஷன் ஆகலாம், இதிலேருந்து நீங்கள் வீடை நீட் பண்ணி வச்சாதான் வீடு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தால் தான் இப்போ ஒரு இது. இப்போ நாங்களே அந்த வீடை வந்து கொடுத்துட்டு வேறு பக்கம் போகலாம். நானே ஐடியா சொன்னேன், என் பையன்கிட்டையும் சொன்னேன், சுமிக்கிட்டையும் சொன்னேன். யாருமே என் பேச்சை கேட்குற மாதிரி தெரில. கடைசியில் சுமி பேச்சை கேட்குற மாதிரி தெரில. என் பையன் கூட இந்த இப்போ நான் தனியாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிட்டான். ஆனால் சுமி, இந்த வீடு வேணாம்ப்பா, சுடுகாடு பக்கமாக இருக்குது, அடிக்கடி அங்கே புணம் எரிக்கிறாங்க, புணம் எரிக்கிற வாடை வருது, அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியலை, நைட்டு திடீர் திடீர்னு தூக்கத்தில் கெட்ட கனவுகள் வருது, தூக்கமே வர்றதில்லை. பக்கத்தில் அதாவது தலைமாட்டை இங்கிட்டு திருப்பி வச்சோம்னா பார்த்தா சுடுகாட்டு வாசல் பக்கம் நம்ம தலை வச்சு படுக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து நல்லதா? அப்படி படுத்தா கெட்ட கெட்ட கனவுகள் வருது, தூக்கம் வர மாட்டேங்குது. சரின்னு சொல்லி அந்த பக்கம் தலை வச்சு படுத்தா திடீர்னு இந்த நைட்டு வந்து ஒரு புணத்தை கொண்டு வந்து அங்கே வந்து இது பண்ணுறாங்க, எரிக்கிறாங்கன்னா அந்த புண வாடை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரத்துக்காவது அந்த பாடி எரிஞ்சு முடிகிற வரைக்கும் அந்த வாசனை வந்து வீட்டுக்குள்ளே வந்து அப்படியே எஃபெக்டாக வருது. ரெண்டாவது, சின்ன குழந்தைங்க இருக்கிற இடம், சரியா? அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்து அவன் முதல் விவரம் தெரியாமல் இருந்தான், சின்ன பயலாக இருந்தான். இப்போ கொஞ்சம் வளர்றான். அப்படிங்கும்போது அந்த வாசனையெல்லாம் வந்து குழந்தைங்க வந்து பிடிக்கக்கூடாது. அப்படிங்கும்போது நான் ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் சொன்னேன், இந்த வீடு வேணாப்பா, இந்த வீடு வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், அந்த இடத்துல வீடு வேணான்னு சொன்னதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க தான் போய் எல்லாம் பண்ணாங்க, வச்சாங்க. சரி ரைட்டு ஓகே. இன்றைக்கி அந்த வீட்டை ஒருத்தவங்க விலைக்கு கேட்டு வர்றாங்கன்னா கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப்பு என்ன எடுக்கணும், சரி வேறு பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நல்லதுக்கு சொல்கிறேன். முதல்ல வந்து என்னையை நீங்கள் வந்து ஒரு குடும்பத் தலைவனாக நீங்கள் ஏற்றுக்கங்க. ஏற்றுக்கிட்டிங்கன்னா தான் நான் சொல்கிறத வந்து நீங்கள் மதித்து நீங்கள் நடந்தால் தான் நான் எதுவுமே வந்து கெடுதலுக்கு சொல்ல போகிறதில்ல, ஒரு நல்லதுக்கு தான் சொல்லுவேன். குழந்தைகளுடைய நலன், என் பேரனோட நலன், எல்லாத்துக்கும் வந்து ஒரு இது பண்ணி தான் நான் வீடை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். என் பேச்சை மதிக்கிறதே கிடையாது. நீ என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்குறது அப்படின்னு சொல்லி எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி நீங்கள் போனீங்க. இன்றைக்கி அங்கே உட்காந்துக்கிட்டு எனக்கு அந்த வீட்டுக்கு போகிறதுக்கே விருப்பம் இல்லை. நான் என் குடும்பத்தோடு சேர்ந்து வாழணும்னு நினச்சா கூட அந்த வீடு என்னைய தடுக்குது. அந்த வீட்டில் உள்ள அந்த எலிப்புழுக்க வாசனை என்னை தடுக்குது. இப்பயும் ஒன்றும் இல்லை. இப்போ நான் 2 நாள் அங்கிட்டு கோயம்புத்தூர் போயிட்டு வந்துட்டேன்னா இன்றைக்கி நான் யதார்த்தமாக நான் போகணும்னு நினைக்கவே மாட்டேன். சப்போஸ் போகணும்னு ஒரு நினச்சி அங்கே போனால் கூட எனக்கு அங்கே இருக்கிற அந்த ஒரு அட்மாஸ்பியர், அந்த ஒரு இருக்கிற அந்த அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு அது வந்து என்னை அங்கே இருக்க விடாமல் தடுக்குது. முதல்ல என் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் செய்கிறதே அந்த வீடு தான். அந்த வீட்டை விட்டுட்டு வெளியே போய் இதே மாதிரி ஒரு சுத்தமான ஒரு வீடு இருந்தால், உண்மையிலே சொல்கிறேன், ஒரு சுத்தம் சுகாதாரம் இருந்தால் தான் சுத்தம் சோறு போடும்னு சொல்லியிருக்காங்க. சுத்தமான இடத்த பார்த்தா தான் நம்மளுக்கு அங்கே இருக்கிறதுக்கே மனசு வரும். என்னையை பொறுத்த வரைக்கும் 50% நான் என் குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லாமல் போனதுக்கு காரணமே அந்த வீடு தான். இப்போ அந்த வீட்டை மாற்றிட்டு அவங்க வேறு இடத்துக்கு குடி போனாங்கன்னா நான் போகிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணுவேன். என்ன தான் கோபதாபங்கள் இருந்தாலும். இப்போ சூர்யா கிட்ட கூட இப்போ நான் பேசுகிறது எதுவுமே தெரியாது. நானாக வந்து என்னுடைய மனசில் உள்ளதை தான் நான் பேசுவேன். அதுக்காக வந்து நான் சூர்யா கூட வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக என் குடும்பத்தை மொத்தமாக ஒதுக்கி அதோடு இனிமேல் நான் வந்து போக போகிறது இல்லைன்னு சொல்லி சூர்யாவும் பகல் கனவு காணக்கூடாது. ஒரே வார்த்தை, எனக்கு என் குடும்பமும் முக்கியம், நீயும் முக்கியம். இப்படித்தான் நான் சொல்லி வச்சுருக்கேன். உனக்கு ஏதாவது ஆபத்தா, உனக்கு ஏதாவது பிரச்சனையா, உன் குழந்தைங்களுக்கு பசங்களுக்கு திலீபா கோகுலுக்கு ஏதாவது பிரச்சனையா, நான் முன்னால் வந்து நிற்பேன். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இப்போயும் அதுதான். உன் கூட சேர்ந்து வீடியோ போடுறேன்னா, ரீல்ஸ் போடுறேன்னா அது கண்டிப்பாக போடுவேன். உனக்கு நீ நானும் சேர்ந்து காமெடியாக வீடியோ போடுவோம், சில என்டர்டெயின்மெண்ட்டாக பேசுவோம். இது மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அவங்க ரசிக்கிறாங்க, நம்ம ஒன்றா இருப்போம். இதையும் தாண்டி எனக்குன்னு சொல்லி என் குடும்பங்கிறது ஒன்று எப்போவுமே அது நிரந்தரமான ஒன்று.
திடீர்னு அதை விட்டு என்னால் விலகி வர்றதுங்கிறது வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் சுமியுடைய அந்த குணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குணங்கிறது மாறணும். நேற்று யாரோ ஒருத்தவங்க கமெண்டில் போட்டாங்க, முதல் மரியாதை படத்தில் வர்ற வடிவுக்கரசி கேரக்டர், சிவாஜி வடிவுக்கரசி கேரக்டர் தான் சுமியும் நீங்களும். இது 100% கரெக்டு. அதே மாதிரி தான் இடையில வந்தது இந்த ராதாங்கிற கேரக்டர் மாதிரி தான். அதை அந்த ஓடையில் அந்த அது என்ன சொல்லுவாங்க, அந்த துடுப்பு போட்டு போகிற பெண், அந்த கேரக்டரு, பரிசல்கார பெண், அந்த கேரக்டர் தான் வந்து சூர்யா. கண்டிப்பாக வந்து ஒரு பாசம் அன்பு இதெல்லாம் இல்லாமல் ஒரு அடிமைத்தனமாக ஒரு அரக்கிக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்த ஒரு வடிவுக்கரசிக்கிட்ட மாதிரி மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்த ஒரு கேரக்டர் தான் நான். எங்கடா எனக்கு அன்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ தான் வந்து சுமியோட கேரக்டரை நீங்கள் பார்க்குறீங்க. 5 நாள் கூட இருந்துட்டு 6வது நாள் வீட்டை விட்டு வெளியே போனால் தன்னுடைய உண்மையான குணம் என்னங்கிறத சுமி காட்டுறது, தேவையில்லாமல் கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து என்னையே வசப்படுறது, மூத்திரத்தை வந்து தூக்கி மூஞ்சியில் ஊற்றுனவகிட்டே போய் திருப்பி போய் எப்படி இவருக்கு வந்து போய் அவ கூடயே வந்து இருக்கிறாரு, இவருக்கு எப்படி மனசு வருது, நீங்கள் கேளுங்க மக்களே, தங்கமே, என் தங்கச்சிகளேன்னு சொல்கிறதெல்லாம் சும்மா, அதாவது வெளி வேஷம். இத்தனை நாள் 5 நாள் 7 நாள் இருந்தேன்ல, வீட்டில் தானே இருந்தேன் ஒரு வாரம், அப்போல்லாம் ஒழுங்காக இருந்தான். நான் வெளியில் வந்தவொடனே உண்மையான சுயரூபத்தை காட்டுறது. இது இப்போ நேற்று நடக்கலைங்க. உங்கள்கிட்ட உள்ள நான் உடைச்சி உள்ள ஒரு ரகசியம் என்னன்னா, நான் சொல்ல போகிற விஷயம், இதே கேரக்டர் தான் சுமியோடைய வடிவுக்கரசி கேரக்டர் என்னமோ அதுதான் சுமியோடைய உண்மையான கேரக்டர். சும்மா உட்காந்துக்கிட்டு நொய்யி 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 நம்ம எது செஞ்சாலும் அதில் வந்து குத்தம் கண்டுபிடிக்கிறது, நம்ம எது சொன்னாலும் அதை வந்து கேட்கறது இல்லை, உட்காந்துக்கிட்டு நம்மளை வந்து அப்படியே கடும் சொற்களால் நம்மளை வந்து அப்படியே போட்டு உட்காந்து தாக்குறது, இல்லாட்டினா ஏதாவது கொண்டு அப்போவுமே என்னை அடித்தது வச்சது எல்லாமே நடந்துச்சு. எல்லாமே இதே மாதிரி தான். அப்பையும் வந்து செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நோண்டிக்கிட்டு வீட்டு வேலைகளை பார்க்காம நான் தான் எல்லாம் செய்வேன். இப்போ எப்படி இங்கே நான் வந்து எனக்கு இந்த பழக்கம் எப்படி வந்துச்சு, சூர்யா வீட்டுக்கு வந்து நான் அந்த காப்பி போடுறது, பாலாத்தி கொடுக்குறது, அவங்கள எழுப்பி விட்றது, இந்த வேலையெல்லாம் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் இருந்தே, நான் கல்யாணம் முடித்து ஒரு வருஷம் மாத்திரம்தான் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, எல்லாமே சுமி செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நாளாக நாளாக வீட்டுக்கு ஜாமான் காலையில் பால் பாக்கெட்லேருந்து மாவு பாக்கெட்லேருந்து காய்கறி ஜாமான்லேருந்து எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறதுலேருந்து அவங்க சொல்கிற எல்லா ஏவல் வேலைகளை பூரா செஞ்சு அடிமை வாழ்க்கை மாதிரி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். உண்மையான வடிவுக்கரசி சுமி சுமி சுமி. அவ்வளவு கஷ்டத்தில் இருக்கும்போது தான் எனக்கு ஒரு வடிகால் தேவைப்பட்டுச்சு. இந்த வடிவுக்கரசிட்டேருந்து ஒரு வடிகால் தேவைப்பட்டுச்சு. எப்படியாவது நம்ம அதிலேருந்து நம்ம எனக்குன்னு ஒரு நிம்மதி வேணாம், இல்லாமல் போச்சே, இவ்வளோ தூரம் நம்ம குடும்பத்துக்காக பாடுபட்டோம், வீடு கட்டி கொடுத்தோம், கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், நம்மளுக்குன்னு சொல்லி ஒரு அன்பாக பேசுகிறதுக்கு ஒரு ஜீவன் இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் டிக்டாக் மூலியமாக இந்த சூர்யா எனக்கு பழக்கமானான். அப்படிங்கும்போது என்னுடைய ஆசாபாசங்கள், என்னைய புரிஞ்சுக்கிட்டு இவ வந்து ஒரு என் போக்குக்கு வந்தா. அப்போ தான் வந்து இவ முதல் மரியாதையுடைய ராதாங்கிறது உங்களுக்கு இப்போ வெளிச்சத்துக்கு வருதா? எனக்கு இவ புது புது அர்த்தங்களில் வர்ற ஒரு சித்தாரா. எப்படி ரகுமான் வந்து எவ்வளவுதான் பேரும் புகழுமா இருந்து அந்த கீதாங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சாரோ, அது வந்து ஒரு சைக்கோ கேரக்டர் மாதிரி, தான் புருஷன் தனக்கு தான் அந்த வெறியோடு இருக்கிற மாதிரி. அந்த நேரத்தில் தான் சித்தாரா வந்தா, புது புது அர்த்தங்கள். அதை மாதிரி தான் இந்த சித்தாராவாக இந்த சூர்யா வந்தா. ஆக எனக்கு வந்து இந்த சினிமா வாழ்க்கைங்கிறதுக்கும் மனிதனுடைய ரியல் வாழ்க்கைக்குங்கிறதுக்கும் யாருமே வந்து தொடர்பு இல்லைன்னு மாத்திரம் சொல்லாதீங்க. உண்மையிலேயே பல சினிமாக்களை பார்த்து தான் இன்றைக்கி பல ஆட்டோ சங்கர் உருவானதும் அதே சினிமாவை பார்த்து தான், பல காதல் ஜோடிகள் உருவானதும் சினிமாவை பார்த்து தான், பல விவாகரத்துகள் நடக்கிறது இந்த சினிமாவை பார்த்து தான். அதை மாதிரி என் குடும்பத்தில் எனக்குன்னு சொல்லி ஒரு வடிகாலாக நான் வந்து ஒரு ஆளை தேடிக்கிட்டு இருக்கும்போது வந்தவ தான் சூர்யா. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் எங்கே இருந்தாலும் போகிறதுக்கு வர்றதுக்கு, ஏன்னா எல்லா பிரச்சனையிலுமே நாங்கள் ரெண்டு பேருமே சம்மந்தப்பட்டிருக்கோம். அப்படிங்கும்போது நாங்கள் போய்த்தான் ஆகணும். இதை இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சுக்கிறாம என்கிட்ட கத்தி கதறி, நீ போகிற இடத்துல அடிபட்டு சாக, புளிய மரத்தில் போய் போஸ்ட்டில் கொடுக்க, நீ வந்து நசுங்கி சாவ, நீ நாசமாக போக, இப்படிலாம் ஒருத்தனுக்கு சாபம் விடுற ஒரு பொண்டாட்டி உலகத்திலேயே யாருன்னா நம்ம உத்தம பத்தினி சுமி மட்டும்தான். இதை நான் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாகவே கொடுப்பேன். இதை நான் இப்பயும் சொல்கிறேன். <clears throat> எனக்கு எவ்வளவு தான் சுமி மேலே கோவம் இருந்தாலும் என் குடும்பம்னு வரும்போது அந்த குடும்பத்து மேலே இருக்கிற பாசங்கிறது அது வேறு. இப்பயும் நான் சொல்கிறேன், என் மனசு பூரா அங்கே தான் சுற்றி சுற்றி வருது. நான் 2 நாளாக போகலை. இந்த எனக்காக இந்த வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க ட்ரெஸ்ஸு, இந்த இது அவங்க எடுத்து கொடுத்தது தான் இந்த ட்ரெஸ்ஸு, இந்த வாட்சு. இது போக வந்து இன்னும் எனக்கு என் மெர்சி சகோதரி டிஷர்ட்டு இதெல்லாம் எடுத்து கொடுத்துருந்துருக்காங்க. மழைக்கு வந்து மழை போன வாரம் பூரா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தப்போ எனக்கு ரெயின் கோட் இல்லை. அப்படிங்கும்போது அதுக்கு ரெயின் கோட்டு எனக்கு மெர்சி சகோதரி தான் எடுத்து கொடுத்தாங்க. எனக்காக 4 டிஷர்ட்டு, எனக்காக இந்த ட்ரெஸ்ஸு, நேற்று முந்தா நாள் போட்ட ட்ரெஸ்லாம் என்னுடைய சகோதரிகள் தான் எனக்கு மேலே அவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்க. அவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு தான் இப்போ நான் இப்போ போட்டிருக்கிறேன். சரியா? எவ்வளவு தான் எனக்கு எல்லாம் கிடச்சாலும் என்னுடைய மனசு முழுக்க முழுக்க அங்கே தான் என் குடும்பத்தை தான் சுற்றி சுற்றி வருது. இந்த அவனுக்காக சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கொண்டு போய் கொடுக்கணுமே, என் பேரனை பார்க்கணுமே, அவனுக்கு வந்து இந்தாடா சாக்லேட், அவன் இந்த பெரிய சாக்லேட்டுனா விரும்பி கேட்பான், வெளிநாட்டு சாக்லேட்டு, அவனுக்காக இந்த பொம்மைகள், சில விளையாட்டு ஜாமான்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. என் சின்ன மையன் அச்சுவுக்கு டிஷர்ட்டு, 2-3 டிஷர்ட்டு எல்லாம் கொண்டு போய் நான் கொடுக்கணும். நான் கொண்டு போய் என் பேரன் கையால், என் கையால் அந்த என் பேரனுக்கு அந்த சாக்லேட்டை கொடுத்து அவன் சாப்பிட்றத பார்க்கும்போது கிடைக்கிற ஒரு மன நிறைவு, சந்தோஷம் வேறு எதுலேயுமே எனக்கு கிடையாது. நான் அதுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கேன். யார்கிட்டையாவது கொடுத்து விட்டா அது வந்து எனக்கு வந்து நல்லா இருக்குமா? இதே சுமி நேற்று வார்த்தையை விட்டுருக்க, நீ அவள் கூத்தியா கூடயே போய் செருப்பாலேயே நீ அடி வாங்கு, நீ இனிமேல் இந்த வீட்டு வாச பக்கம் வந்தேன்னா உன்னைய செருப்பை கழட்டி நான் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி கொடூரமான வார்த்தைகள், வாயில் வரக்கூடாத வார்த்தைகள், புருஷனை பார்த்து கேட்கக்கூடாத வார்த்தைகளை பூரா நீ யூஸ் பண்ணியிருக்க. அப்படி இருந்தும் சரி எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது. இப்போ இந்த இதே சூர்யா என்னை வந்து என்னென்னமோ பண்ணான். என்னை அன்றைக்கி மண்டையில் போய் முட்டி செவத்தில் அடிபட்டு, அதுக்கப்புறம் எனக்கு <clears throat> ஏற்கனவே மூக்கில் அடிபட்டு கீழே வந்து காயப்பட்டு எல்லாம் பண்ண சூர்யா கூடவே நான் வந்து தொடர்ந்து என்னுடைய பயணத்தை வாழ்க்கையை வந்து நான் வந்து கொண்டு போகணும்னு நினைக்கும்போது, சரி ஒரு ஆத்திரத்தில் ஏதோ இவ்வளோ சொல்லியும் கேட்காம அவளை கூட்டிகிட்டு இவர் போகிறாரே அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் சுமி ஏதோ பேசியிருக்கோம் ஒரு வாய் வார்த்தைக்கு அப்படின்னு சொல்லி நானும் அதை வந்து மன்னிச்சிட்டு, சரி ரைட்டு எப்போ கூப்பிடுவாங்க, சரி நம்ம போய் நம்ம பேரனை பார்க்கணுமே, எல்லா வகையிலையும் என்னை வந்து <clears throat> lock பண்ணுறது சுமி எதை வச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பாசத்தில் தான். எனக்கு பாசம்னா என் பேர் என்ன உசுறு, அவன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு அந்த பேரை மூலியமாகவே என்னை வந்து லாக் பண்ணுறான். எப்படினாலும் இவர் இங்கே வந்து தான் ஆகணும். நம்ம எவ்வளவு தான் இவரை கழுவி ஊற்றினாலும் சரி, இவரை வந்து கேவலப்படுத்தினாலும் சரி தான், இவர் எப்படி நம்ம வீட்டு வாசலில் வந்து நிற்பார் அப்படின்னு சொல்லி சுமிக்கு வந்து முழுக்க முழுக்க எண்ணம் உண்டு. கண்டிப்பாக அதே மாதிரி என் பேரனை வச்சு என்னை வந்து சென்டிமெண்ட்டு, பேரன் சென்டிமெண்ட்டில் என்னை மடக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல், ஒரு அசாத்திய ஒரு இது இருக்குது, தைரியம். இப்பயும் நான் சொல்கிறேன், உன் வீட்டுக்கே வராமல் என் பேரனை அங்கே பார்க்காம என் மகன்கிட்ட சொல்லி தனியாக கூப்பிட்டு வந்து அவன் கையால் என் கையில் வாங்கிட்டு வந்த பொருள்கள் எல்லாம் கொடுத்து அவனை கொஞ்சி குழாவிட்டு ஒரு அரை மணி நேரம் அவன் கூட இருந்துட்டு நான் பாட்டுக்கு இங்கே சூர்யா வீட்டில் வந்து எப்பயும் போல் இருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதே நேரம் என் சின்ன மகனையும் நான் நினச்சி பார்க்குறேன். அவனுடைய எதிர்காலம், அவனுக்குன்னு சொல்லி ஒரு திருமணம் எல்லாம் நம்ம இனிமேல் பண்ணி வைக்க வேண்டியது இருக்குது. அதுக்கு தகப்பனாக கூட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் எல்லாரோட நலன்லையும் அக்கறை எடுக்கிற என் மேலே யாருமே அக்கறை எடுக்கலைங்கிறது தான் எனக்கு உள்ள ஒரே ஒரு மனக்குறை. இவ்வளோ செய்கிறாரே அந்த மனுஷன், அவரை கஷ்டப்படுத்தலாமா? போகிற இடத்துல நல்லபடியாக போயிட்டு வரட்டும். அவர் என்ன கொடைக்கானலுக்கோ ஊட்டிக்கோ என்ன ஹனிமூனுக்கு போகிறாரா, இல்லை சூர்யாவை கூட்டிகிட்டு எதுவும் வேறு ஏதாவது போய் இது பண்ண போகிறாரா? இல்லை இல்லை, ஒரு முக்கியமான விஷயம், அது விஷயமா போகிறாரு, நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி ஒரு 4 வார்த்தை நல்ல வார்த்தை பேசி அனுப்பி விட்டா நான் எவ்வளோ ஒரு மன சந்தோஷத்தோடு போயிட்டு வருவேன். அதை விட்டுவிட்டு என்னைய நாசமாக போ, அப்படி போ, இப்படி போ, அடிபட்டு சாகுன்னு சொல்லி ஒருத்தனை வழி அனுப்புறது எப்படி? ஆக என்னைய பற்றி யாருமே யோசிக்கலை. இப்போ தான் நான் யோசிக்கிறேன், நாளைக்கு நம்ம வயசான காலத்தில் போய் படுத்துட்டோம்னா இதே சுமி, இதே மாதிரி வார்த்தைகள், இதே நீ உன் கூத்தியா வீட்டிலே நீ செத்துருக்க வேண்டியதானே, இங்கே வந்து ஏன் எங்கள் உயிரை வாங்குற, ஏன் தாலியை ஏன் அறுக்கிற அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விட்டுட்டா எனக்கு அதை விட வந்து வேறு ரணமான வேதனை எதுவுமே இல்லை. உசுரோடு என்னை படுக்க போட்டு கொல்றதுக்கு சமம் அது. உண்மையிலே நான் கிடக்கிறேன் முடியாமல் ஏதோ ஆண்டவன் கிருபையில் என் தங்கச்சிகளுடைய பிரார்த்தனையில் என்னுடைய தங்கச்சிகளுடைய மாப்பிள்ளைகளுடைய ஒரு நல்ல எண்ணத்துக்கும் மாமா நல்லா இருக்கணும், அண்ணே நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த வேண்டுதல் நீங்கள் இறைவன்ட்ட ஒவ்வொரு கடவுள்கிட்டையும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்டையும் உங்கள் குலசாமிக்கிட்டையும் வேண்டுற அந்த வேண்டுதல் தான் இன்றைக்கி வரைக்கும் நான் எல்லா இதுலேயும் டிபி வந்து தப்பிச்சிருக்கேன். பல விஷயங்கள்லேருந்து நான் தப்பிச்சு இன்றைக்கி ஆரோக்கியமாக உங்கள் முன்னால் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா எல்லாம் உங்களுக்கு நான் டெய்லி அந்த ஒரு மணி நேரம் நான் கொடுக்குற அந்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான அந்த விஷயங்கள், ஒரு மகிழ்ச்சியான உங்களை நான் சிரிக்க வைக்கிறேன். நம்மளை சிரிக்க வைக்கிற நம்ம மாமா நம்ம அண்ணே நல்லா இருக்கணும்னு நீங்கள் வேண்டுற அந்த பிரார்த்தனை தான் இப்போ என்னை வந்து இந்த உசுரோட இன்னமும் நல்லபடியாக வச்சிருக்கு. அது மாத்திரம் 100க்கு 100 உண்மை. இதே விஷயம் சுமியும் நினச்சிட்டா எல்லாரையும் சிரிக்க வைக்கிறாரு. நம்ம குடும்பத்துக்காகவும் எவ்வளவோ பண்ணிட்டார். இப்போ நான் கல்யாணம் ஆனதுலேருந்து இந்த இத்தனை வருஷமாக நம்ம குடும்பத்துக்காக ஓடா தேஞ்சிருக்கிறார். சரி, அவருக்குன்னு இருக்கிற ஒரே நிம்மதி இதே சுமி தான் வாயிலிருந்து ஏதோ சூர்யா கூட போய் இருந்தால் அவருக்கு ஒரு சந்தோஷம் போல் இருந்துட்டு போகட்டும், அதில் நான் தலையிட விரும்பலை, அவர் சந்தோஷம்தான் என் சந்தோஷம் அப்படின்னு சொல்ல சுமி ஒரு காலத்தில் சொன்ன சுமி இன்றைக்கி அப்படியே டைவர்ட் ஆகி எனக்கு நீ வந்தே ஆகணும், என் கூட இருந்தே ஆகணும், அவகிட்ட ஃபோனும் பேசக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், உனக்குன்னு ஒரு டைம் நான் ஒதுக்குறேன் அப்படின்னு சொன்னால் முந்தைய விட இப்போ நிறையா சுமிக்கு நான் வந்து ஆதரவாக தான் இருக்கேன். நிறைய டைம் ஒதுக்குறேன், நிறைய என் பேரன் கூட விளாடுறேன், அவனை உப்பு மூட்டை சுமக்கிறேன், அவன் கூட விளாட்றேன், என் பெரிய மகனுக்கும் சின்ன மகனுக்கும் தேவையானதை பூர்த்தி பண்ணுறேன், பண விஷயமாக இருந்தாலும் பொருள் உதவியாக இருந்தாலும் எல்லாம் பண்ணுறேன், என் சின்ன மகனுடைய எதிர்காலத்துக்காக நான் பாடுபடுறேன், எல்லா விஷயத்தையும் நல்லா இருக்கிறவன் நான் நாளைக்கு உனக்கும் எதுவும் நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி நீ நினைக்கிறியா? கேட்டால் என்ன சொல்லுவா, அவளுக்கு தான் 10 பவுனு 15 பவுனு சொல்லி நகையாக செஞ்சு போடுறேன், எனக்கு அந்த அடகு வச்ச அந்த ஒரு நகையை கூட செயினை கூட திருப்பி தர மாட்டேங்கிறேன் அப்படின்னு நீ நினைக்கிற. எனக்கு அந்த ஆசை இருக்குது, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீ நடக்கலை. இதே வந்து நான் இருந்தாலும் இல்லானாலும், நான் வீட்டில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் என் நினப்பாக இருக்கணும், எனக்கு துரோகம் பண்ணக்கூடாது, என்னையை தவிர வேறு எந்த ஆண்கள்கிட்டையும் பேசக்கூடாது, ஆண் நண்பர்கள் பிடிக்கக்கூடாது. அப்படி நீ கரெக்டாக இருந்திருந்தா இப்போ நான் உனக்கு கேட்காமையே செய்வேன். இப்போ இவ்வளோ தூரம் நான் வந்து சூர்யாவுக்கு ஏன் செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் தெரியுமா? நான் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் என் நினப்பாவே இருப்பாள். நான் உன் கூட சேர்ந்து வீடியோ போட்டாலும் இங்கே அவளுக்கு இங்கே அழுவா, ஐயையோ நம்மளை விட்டுட்டு போய் சிக்கா போய் அங்கே போய் வீடியோ போட்டாரே, அவள் சுமி கூட சேர்ந்து போட்டாரே, சுமி தொட்டுட்டாளே, சுமி வந்து இப்படி கன்னத்தை பிடிச்சிட்டாளே, தோலை பிடிச்சி அமுக்கிட்டாளே, லவ் you சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லி வருத்தம் வருத்தம் வருத்தம், கோவம் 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 ஏன் படுறான்னா அவளுக்கு வந்து என் மேலே வச்சிருக்கிற அந்த அன்பு அதிகம். தான் பொருள், அதாவது தான் பொருள் கிடையாது, இருந்தாலும் தனக்குன்னு தற்காலிகமாக கிடைச்ச பொருள் அதை நம்மளுக்கு நிரந்தரமாக்கணும்னு நினைக்கும் போது இப்படி போய் அவர் அங்கே போயிட்டாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், அந்த கோபம், அதெல்லாம் எப்படி வருது? உண்மையான அன்பு பாசம் இருக்க போய் தான் வருது. நான் இல்லைன்னாலும் அவர் என்னைக்குனாலும் வருவார். ஒரு வாரம் இல்லை, 10 நாள் இல்லை, ஒரு மாதம் இல்லை, ஒரு வருஷம் ஆனாலும் நம்மளுக்காக சிக்கா வருவார் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் மனசில் இருக்க போய் தான் அவளுக்கு நான் அள்ளி அள்ளி கொடுக்குறேன். நமக்காக ஏங்குறாளே, நமக்காக கண்ணீர் வடிக்கிறாளே, நமக்காக அழுது என் மேலே எனக்கு ஒருத்தவங்க, நான் ஒன்று சொல்லவா, யார் மேலே கோவப்படுறதுக்கு ஒரு ஆள் வேணுங்க. நம்ம மேலே ஒருத்தவங்க கோவப்படுறாங்களா, நம்ம அவங்க வந்து நம்ம மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். யார் மேலே அதிக அன்பு இருக்கோ அவங்க மேலே தான் கோவம் வரும். ஐயோ இது நம்ம பொருள், என்னதான் அவள் அடுத்தவனுடைய பொருளாக இருந்தாலும் அவளுடைய பொருளாக இருந்தாலும் அவள் நம்மளுக்குன்னு வேணும் வேணும்னு ஏங்குறா பார்த்தீங்களா? அந்த ஏக்கம் தவிப்பு தான் அவளுக்கு இன்னும் நிறையா நிறைய நான் செய்யணும்னு தோணுது. ஆனால் நீ என்ன பண்ணுற?
2 நாள், 3 நாள், 5 நாள், ஒரு வாரம் கூட இருந்து உனக்கு எல்லாம் செஞ்சாலும் 7வது நாள் உன்னை விட்டு வெளியே வந்துட்டா என்னைய கழுவி கழுவி ஊற்றுறது, கம்யூனிட்டி போஸ்ட்டு போட்டு என்னைய கேவலப்படுத்துறது. இந்த வாருங்க குத்தியா கூட போயிட்டான், நானே தெரிஞ்சோ தெரியாமே எப்பா எதையும் சொல்லாத, நானாக சூர்யா வீட்டுக்கு போயிட்டு எப்படி போனேன்னா போன மணிக்கு நான் வந்துடுவேன்ப்பா, நைட்டு இங்கே தான்ப்பா தூங்குவேன் அப்படின்னா, அப்படியா சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி இப்படி வீட்டை விட்டு வண்டியை ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் வந்திருப்பேன். அடுத்த நிமிஷம் கம்யூனிட்டி போஸ்ட். இந்த ஒரு படத்தில் வரும் பாருங்க, டீ கடையில் டீ கடை ஓப்பன் பண்ணி டீயை குடிச்சிட்டு கிளாஸை வைக்கிறதுக்குள்ளே பிளக்ஸ் பேனர் வச்சுருவாங்க. அதே கதை தான் சுமி கதை. சொல்லாத அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொன்னால் அடுத்த நிமிஷம் கம்யூனிட்டி போஸ்ட்டை போட்டு உங்கள் மாமா அங்கே இல்லவே இல்லை போயிட்டாரு, இந்த நல்ல மனுஷன் போயிட்டாரு, நல்லா கேளுங்கடா, கமாண்டில் போய் நாக்க பிடுங்குற மாதிரிங்கிறது. அதே மாதிரி தான் ஒரு விஷயம் சொன்னேன். திலீப்பா வந்து ஒரு நாள் என்ன பண்ணிட்டா இவ சூர்யா ஏதோ ஒரு பேச்சு வாக்கில் ஏதோ பேசிக்கிட்டு இருக்கும்போது திலீப்பா விளாண்டுக்கிட்டு இருந்திருப்பான் போல். நான் வா வேணாமா போமா போமா நான் விளாண்டுக்கிட்டு இருக்கேன் என்னமோ சொல்லிக்கிட்டே இருந்தேன். கேட்காம உட்காந்துக்கிட்டு இவ பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு அவனை கொஞ்சம் தான் செஞ்சான், டப்புன்னு அடிச்சுவிட்டான் ஒரு அறை. உண்மையிலே நடந்துச்சு இது. அடித்த உடனே நான் என்ன பண்ணேன், அதை வந்து இது எனக்கும் சூர்யாவுக்கும் திலீபாவுக்கும் மாத்திரமே தெரியும். நான் என்ன பண்ணேன், ஒரு நாள் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது சுமிக்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி வந்து திலீப்பா வந்து சூர்யாவை இப்படி அடிச்சுவிட்டான்ப்பா, ஒரு அடி இப்படி ஓங்கி அடிச்சுவிட்டாப்பா, கண்ணத்தை காட்டி சொத்துன்னு விட்டுட்டான்ப்பான்னு சொல்லி சொன்னேன். சொல்லி ஒரு நைட்டு கூட ஆகலை, அன்னைக்கு நைட்டே 10 மணிக்கு லைவை போட்டு திலீப்பா வந்து சூர்யாவை அரைஞ்சுவிட்டானா அப்படின்னு சொல்லி லைவில் உட்காந்து சொல்கிறேன். அப்போ உன்கிட்ட ஒரு ரகசியம் பேச முடியுமா? உங்ககிட்ட ஏதாவது இப்போ நானே இப்போ கோயம்புத்தூர் போயிட்டு வர்றேன், இல்லை கோர்ட்டுக்கு போகிறேன், வக்கீலை பார்க்குறேன், இல்லை சில விஷயங்கள் காவல்துறையை பார்க்குறேன் அப்படின்னா ஏதாவது ஒன்று நான் ஒன்று சொன்னேன்னா உடனே டக்குன்னு வாட்ஸ்அப்பில் போய் டொடக் டொடக் டொடக்குன்னு மெசேஜை போட்டு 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 அப்படியே ஊரெல்லாம் அப்படியே பரப்பி விட்டுறது. உன் கூட இருக்கிறதுகளே கருப்பாடுகள் நிறையா இருக்குங்கிறது உனக்கு தெரிய மாட்டேங்குது. ஆக உங்கள்கிட்ட ரகசியம் தங்க மாட்டேங்குது. யாரையாவது ஒருத்தி ஒரு விஷயம் சொன்னால் அதையும் லீக் அவுட் பண்ணுற, எல்லா வகையிலையும் நீயும் உட்காந்துக்கிட்டு யாருக்கிட்டையாவது போய் சிக்கிற, சிக்கி சிக்கி சின்னாபின்னமாகிற, உன் மானத்தை நீ வந்து இழந்துக்கிட்டே இருக்க. நான் பல தடவை உன்னை காப்பாற்றி விட்டுக்கிட்டே தான் இருக்கேன். உனக்கு நான் ஏன் செய்ய மாட்டேங்கிறேன், ஏன் உன் கூட இருக்க மாட்டேங்கிறதுக்கு உண்டான காரணங்கள் தான் இது. ஏன் வந்து அவளுக்கு வந்து சூர்யாவுக்கு இவ்வளவு செய்கிறேன், உன்னைய ஏன் நான் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னால், முதல்ல எனக்கு நீ வந்து கரெக்டாக நடக்கணும். எவ்வளவு நாள்னாலும் சரி தான் புருஷன் தனக்கு கிடைப்பாங்கிற நம்பிக்கை இருக்கணும். சூர்யா முந்தா நாள் சொன்னாலா என்ன சொன்னா, நீ எவ்வளவு தான் அவரை பூட்டு போட்டு பூட்டி ஒரு யாருமே வெளியே வராத உள்ள முடியாத இடத்துக்குள்ளே நீ அடைச்சி வச்சா கூட அவர் அந்த பூட்டை உடைச்சிக்கிட்டு என்கிட்ட வந்து சேருவார், இது உனக்கு சவால் அப்படின்னு சொல்லி சவால் விட்டாளா? எதை வச்சு சவால் விட்டா? எந்த தைரியத்தில் சவால் விட்டா? காரணம் தெரியுமா? என் அன்பு. எப்படியும் நம்ம சிக்கா நம்மக்கிட்ட வந்தே தீருவார் அப்படிங்கிற அவளுடைய நினப்பு, அந்த மைண்ட் தாட்டு வேணும். அதுதான் உன்கிட்ட இல்லை.
எவ்வளவுதான் அவர் கூத்தியா கூட போனாலும் கடைசியில் பொண்டாட்டிங்கிற அந்த ஸ்தானத்துக்காக அவர் வந்தே தீருவார். அவருக்கு பேரை வேணும், என் பொண்டாட்டி வேணும், பிள்ளைங்க வேணும்னு நினச்சா தைரியமாக இரு, அவர் வருவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வந்து உங்கள்கிட்ட இருந்திருந்தா நீ இப்படி பண்ண மாட்ட. நான் போன உடனே கூத்தியாட்ட போயிட்டாரு அப்படிங்கிறது, அப்புறம் வந்து என்னை வெறுக்கிறது, என்னையை பற்றி கவட்டராசா, அப்புறம் என்னென்னமோ சுகர் சனியே, இப்படிலாம் எனக்கு பேர் வைக்கிறது. முதல்ல நீ வைக்கலாமா அந்த மாதிரி பேர்? ஒரு கட்டின புருஷனுக்கு கவட்டராசான்னு பேர் வச்ச முத தர்மபத்தினி நீ தான், முத உத்தமி நீ தான். நான் சொல்லுவேன் உன்னைய, நான் என்னைக்கா உன்னைய கலாச்சிருக்கேனா? ஒரு நாள் உன்னைய பாப்பா நோவுதுன்னு சொன்னதுக்கு, நீ துபாய்க்காரன்ட்டேன்னு ஒரு வார்த்தை பேசுனதுக்கு உனக்கு எம்புடு கோவம் வந்துச்சு. ஆனால் நீ தினம் தினம் உட்காந்துக்கிட்டு என்னைய கிண்டல் பண்ணுற, கமாண்டில் என்னை ஏதாவது கெட்ட வார்த்தை போட்டால் ரசித்து சிரிக்கிற, கக்கரி போட்டு சூர்யாவை பேச விட்டு அவளை பற்றி ஏதாவது சொல்கிறத போட்டால் அதை போட்டு ரசிக்கிற. இப்போ தான் இந்த ஃபோனில் பேசி ஓப்பன் ஸ்பீக்கரை போட்டு லைவில் பேசுகிறத நிப்பாட்டியிருக்க. அதுவும் நான் உன்னைய சொன்னதுனால, வேணாப்பா இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னதுனால. இல்லைன்னா சூர்யாவை பற்றி யார் யாராவது கழுவி ஊற்றுனா போதும், உடனே ஆன் பண்ணி விட்டுவிட்டு ஆ பேசுங்க ஆ ஆ அப்படின்னு சொல்லி சிரிக்கிறது, கக்கரி போட்டு அடுத்தவங்களை கேவலப்படுத்துறதை நீ நிப்பாட்டு. உன்னைய கேவலப்படுத்தாமல் எங்களால் சம்பாதிக்க முடியும், உன்னைய பேசாமல் எங்களால் வீடியோக்களில் பேச முடியும், லைவ் போட முடியும். ஆனால் உன்னால் முடியுமா? எங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், ரெண்டு பேருக்குமே தனித்திறமைகள் நிறைய இருக்குது. அவளுக்கு வந்து நிறைய அந்த டிப்ஸு கொடுக்குறது, சமையல் வீடியோக்கள் போடுறா. நீ என்னைக்கா ஒரு நாள் சமையல் வீடியோ போட்டிருக்கியா? அந்த அடுப்படியை காட்டியிருக்கியா? காரி துப்புரா மாதிரி ஒரு அடுப்படி, பிசு பிசுன்னு என்ன பிசுக்கு ஓட ஒரு அடுப்படி. இந்த அடுப்படியை பாரு எப்படி இருக்குது, விழாக்கு எப்படி போடுறா, எங்கேயாவது போனால் வந்தால் எப்படி விழாக்கு போடுறோம். இதுதான் எங்களுக்கு வந்து இந்த கூச்சம் இதெல்லாம் கிடையாது. மீடியாவில் பேசுகிறது, ஃபேஸ்புக்கு வீடியோ போடுவோம், இன்ஸ்டாவில் ரீல்ஸ் போடுவோம், டிக்டாக்லேருந்தே நாங்கள் வந்து அது வந்து ஒரு அனுபவம்னு ஒன்று இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் சிறந்த சிக்கா சூர்யா சூப்பர் பேர் அப்படிங்கிற நாங்கள் ஒரு பேரை வாங்கி வச்சுருக்கோம். அது தெரியுமா உனக்கு? எல்லாமே வந்து சும்மா வந்து நான் அவ கூட இருக்கலை. ஏதோ எனக்கு ஒரு மன நிம்மதி, ஏதோ உனக்கு வந்து இவ கூட ஒரு என்ன அளவுக்கு நான் இருக்கேன்னா அதை விட அதிகமாக தான் உங்கள் மேலே பாசம் வச்சேன். அந்த பாசத்தை பூரா நீங்களாக குறைச்சிக்கிட்டீங்க, நீயாக குறைச்சிக்கிட்ட, நீங்களாக கிடையாது. என் மகன் அதே பாசத்தோடு தான் என் மேலே இருக்கேன், சின்ன மகன் அதே பாசத்தோடு தான் இருக்கேன், என் பேரன் அளவுக்கு அதிகமான பாசத்தோடு இருக்கேன். எல்லாத்துலேயுமே நீ தான் வெளிவேஷம் போட்டுக்கிட்டு இருக்க சுமி. உன்னையே தான் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, இன்னமும் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், நீ இந்த மாதிரி பேசாமல், நான் பேசுனது தவறு தான், உங்களை இனிமேல் இந்த செருப்பை கட்டி அடிக்கிறேன் அது இதுன்னெலாம் பேசாமல் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு வாங்க நம்ம வீட்டுக்குன்னு கூப்பிட்டா நான் வர தயாராக தான் இருக்கேன். இது நான் சூர்யா கிட்ட பெர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. உனக்கு சொல்கிறேன், சரிங்க, இனிமேல் நீங்கள் சொன்ன அட்வைஸை நான் ஏற்றுக்கிறேங்க, இனிமேல் நான் நல்லபடியாக நான் இருக்கேங்க, இனிமேல் உங்களை திட்ட மாட்டேங்கன்னு சொல்லி நீ வந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டேன்னா கண்டிப்பான முறையில் நான் திருப்பி வீட்டுக்கு வர்றதுக்கு தயாராக இருக்கேன்.
இதுதான் என்னுடைய முடிவு. உன்னுடைய முடிவு என்னங்கிறத இனி நீ சொல்லு. அதுக்கப்புறமா நான் என்னங்கிறத நான் யோசித்து சொல்கிறேன். இப்பயும் சொல்கிறேன், என் பேரனுக்காக வாங்கி வச்ச சாக்லேட்ஸ்கள், அவனுக்காக வாங்கி வச்ச ட்ரெஸ்ஸு, அச்சுக்காக வாங்கி வச்ச ட்ரெஸ்ஸு எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. நீ கூப்பிட்டா, நீ மன்னிப்பு கேட்டால் நான் வீட்டுக்கு வர்றதுக்கு தயார். மன்னிப்பு கேட்பியா கேட்க மாட்டியா? மக்களே, இதில் மன்னிப்பு கேட்டால் சுமியோடைய உண்மையான முகம் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். என்னதான் அவர் மேலே கோபம் இருந்தாலும் அண்ணன் சொன்னதுக்காக யார்கிட்ட, கட்டின புருஷன்கிட்ட தானே, சரி மன்னிப்பு கேட்போன்னு கேட்டுட்டா, அவர் யார்கிட்ட கேட்குறாங்க? சுமி கேட்டுட்டா சுமி உண்மையிலே வந்து நல்ல கேரக்டர், நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இல்லை அதை எப்படி நான்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லி ஒரு அடமெண்ட்டாக இருந்தால் சுமியோடைய உண்மையான சுயரூபம் அந்த முதல் சொன்னேன் பாருங்கள், முதல் மரியாதை வடிவுக்கரசி, அதுதான் சுமிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? பார்ப்போம், நெக்ஸ்ட்டு சந்திப்போம். பாய்.